அப்படி T-shirt bro, half hand இருக்கு, ஃபுல் ஹேண்ட் இருக்கு, காலர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
T-shirt. ஆ ம்
premium நல்லா இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா.
ம்
இதுலயும் சைஸஸ் இருக்கு ப்ரோ. உங்களுக்கு மீடியம்ல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
செம்மையா இருக்கு ப்ரோ. பா
பிளைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கவர்ஸ் இருக்கு. நாங்கள் உட்டில ட்ராப் சொல்ற மாதிரி ஃபுல் ஹேண்ட்ல இந்த மாதிரி வரும்.
ஓகே, ஃபங்கியா.
ஆமா, உட்டில ட்ராப் ஷோல்டர் கேட்பாங்களா, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்.
ம்
இது நிறைய இடத்துல கிடைக்காது ப்ரோ, ரொம்ப ரேர் பீஸ் இது.
கண்டிப்பாக நானே பார்க்கல, இது இம்போர்ட்டட் தான்.
எல்லாமே இம்போர்ட்டட் தான். ஆமா, இந்தியன் எதுவுமே கிடையாது, எல்லாமே இம்போர்ட்டட் தான் உங்களுக்கு.
இருந்து டென் எக்ஸ்எல்லா செல்ஃப் டிசைன் வருதா?
எஸ்ல இருந்து டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. ஆமா ஆமா, அப்படியே உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, கண்டிப்பாக
இது டபுள் பாக்கெட் வரும் உங்களுக்கு, ப்ரஷ் காட்டன்ல டென்சில் ஃபேவரிங்னு சொல்லுவாங்க இதை.
கிரஷ் காட்டன். ஆ
நல்லா இப்போ இருக்க வந்து உடம்புல இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு.
ஆமாம், சம்மருக்கு இந்த மாதிரி தான்.
ஆமா, அதுலேயே நீங்க உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் பார்த்தீங்களா, அதுலேயே ஆஃப் ஹேண்டும் இருக்கு நம்ம கிட்ட, drop ஷோல்டர்ல.
Off hand drop. Okay, cloth கூட நல்லா இருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கும் ப்ரோ. இப்போ இப்போ பசங்க வந்து ஃபுல்லா ட்ரெண்டிங்காக இந்த மாதிரி தான் இருக்கும்.
கிளாத் நல்லா இருக்கு. ஆமாம், ஓ எயிட் எக்ஸ்எல்லா?
எயிட் எக்ஸ்எல் இது. ம்,
பா
ஆஃப் ஹேண்ட் இது.
என்ன ப்ரோ செம்மையா இருக்கு பிரிண்டா.
ஆமா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஓஎம்ஆர்ல பாத்தீங்கன்னா பேட் பாய்ஸ் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். Menswear shop. இந்த ஷாப்போட வீடியோ வந்து ஒன் இயர் முன்னாடி போட்டிருப்போம். அதுக்கப்புறமா இந்த பிரான்ச்ல பாத்தீங்கன்னா இப்போதான் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் எக்ஸாக்டா எப்படி வரணும்னா ஓஎம்ஆர்ல பாத்தீங்கன்னா Karapakkam அங்க வந்து அரவிந்த் தியேட்டர் எல்லாருக்குமே தெரியும். அது ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து நம்மளுக்கு லொக்கேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு பேட் பாய்ஸ் Karapakkam அப்படின்னு போடுங்க. டைரக்டா இந்த கடைக்கு வந்து வந்துடலாம். இது மட்டும் இல்லாம சென்னையில ADYAR அப்படின்னா KK நகர்ல நம்மளுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. உங்களுக்கு எங்க நியர்பையா இருக்கோ அங்க கண்டிப்பா போய் விசிட் பண்ணுங்க. ஆல்மோஸ்ட் எல்லா கடையிலையும் பாத்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும். மெயினா பேட் பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா இருக்கும், குவாலிட்டி தரமா இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரீமியமான குவாலிட்டி தான் இங்க வந்து நம்மளுக்கு சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப low budget, low price, quality இல்லாத ஐட்டம்ஸ் இங்க கண்டிப்பா இருக்காது. அதனாலதான் சென்னையில one of the famous shop அப்படின்னு சொல்லலாம் பேட் பாய்ஸ். ஸோ இங்க வந்து நம்மளுக்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் டென் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் வச்சிருக்காங்க. பிக் சைஸஸ் வந்து மோஸ்டா menswear ஷாப்ல வந்து பார்க்க முடியாது. நிறைய பேர் வந்து பிக் சைஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிக் சைஸ் அப்படின்னு வேணும் அப்படின்னாவே நீங்க கிளம்பி பேட் பாய்ஸ்க்கு வந்துருங்க. டென் எக்ஸ்எல் வரைக்கும் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுவும் லிமிடெட் கிடையாது, அன்லிமிடெட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா இங்க நீங்க பார்க்கலாம். ஜீன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி சைஸஸ் வரைக்கும் நம்மளுக்கு இருக்கு. அதே மாதிரி ஃபார்மல்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் சைஸஸ் வரைக்கும் இருக்கு. அந்த மாதிரி பிக் சைஸஸ் வந்து தரமா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கும் நம்மளுக்கு இங்க கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. மென்ஸுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ எல்லாமே கிட்ஸுக்கும் இங்க வந்து நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். சூப்பரா வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ். டோட்டலா மூணு பிரான்ச்சஸ் ஆல்ரெடி உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். நீங்க எந்த பிரான்ச்ல போனாலும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க ப்ரோ.
ப்ரோ ஷாப் வந்து பேட் பாய்ஸ் menswear.
Okay, ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர். ஓஎம்ஆர் பார்த்தீங்கன்னா அரவிந்த் தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல ப்ரோ.
ஆப்போசிட்.
ஆமா, இப்போ பேட் பாய்ஸ் ஓஎம்ஆர் சொன்னாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும் ப்ரோ, சரிங்களா?
ஓகே, கண்டிப்பா. ஓகே,
இது நம்ம இது தவிர வந்து ரெண்டு பிரான்ச் இருக்கு ப்ரோ. நமக்கு அடையார்லயும் இருக்கு, KK நகர்லயும் இருக்கு, சரிங்களா?
ம் சரி ப்ரோ.
இது போக வந்து ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்கு ப்ரோ. நம்ம கிட்ட எல்லாமே கலெக்ஷன், நிறைய கலெக்ஷன், வெரைட்டி கலெக்ஷன், எல்லா கலெக்ஷனும் இருக்கு உங்களுக்கு.
ம் ம்
உள்ள வந்தா உங்களுக்கே தெரியும் ப்ரோ. இது மெம்பர்ஷிப் கார்டு இது, சரிங்களா?
ஓகே ப்ரோ.
இது மெம்பர்ஷிப் கார்டு பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் பாயிண்ட் வரும்.
ம்
ஒன் ஒன் பாயிண்ட்ல வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்ததுன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ம் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
சரிங்களா? ஆமா, நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ten ten point add ஆயிடும்.
Okay okay
அதே மாதிரி ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்ததுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
five hundred purchase பண்ணிடலாம்.
சரிங்களா?
ஓகே,
நம்ம ஷர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
ஷர்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. என்னென்ன சைஸஸ் ப்ரோ இருக்குது?
ஆமா, எல்லாமே எல்லா சைஸும் இருக்கு ப்ரோ. உங்களுக்கு எஸ்ல இருந்து டென் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு தரலாம்.
ஆ, டென் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமா, அதே மாதிரி வந்து ஷர்ட் மட்டும் கிடையாது, டிஷர்ட்டும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்தா உங்களுக்கு பிக் சைஸ் எல்லா கலெக்ஷனும் இருக்கு.
ஓகே. ம்
அதே ஜீன்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் இருக்கு, டுவெண்ட்டி எயிட்ல இருந்து.
ஓகே
ஃபார்மல் பேண்ட்டும் உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கு. எல்லா கலெக்ஷனும் பிக் சைஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே
கண்டிப்பா உங்களுக்கு பிக் சைஸ் இல்லாம எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
ஓகே.
பிக் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாலாம் அப்படிலாம் கிடையாது, நிறையவே இருக்கு இங்க.
ஓ, பிக் சைஸ்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே. அப்போ பிக் சைஸ் வந்து கண்டிப்பாக நம்பி வரலாம்.
ம், கண்டிப்பா வரலாம்.
ஓகே, சரி ப்ரோ, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்தலாமா?
கண்டிப்பா பார்த்தலாம். ஷர்ட் கலெக்ஷன் பார்த்தலாம் நம்ம.
ஆ,
சரிங்களா? ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சைஸஸ் வந்து எஸ்ல இருந்து இருக்கு ப்ரோ.
எஸ்லேருந்து டென் எக்ஸ்எல்லா?
எஸ்ல இருந்து டென் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட. ஆமா, ஃபுல்லா வந்து நம்மளுக்கு வந்து கலெக்ஷன் வந்து பொறுத்த வரைக்கும் பிக் சைஸ் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே ஓகே.
எல்லாம் நிறைய கடையில பாத்தீங்கன்னா பிக் சைஸ்.
ஃபுல்லாகவே ஷர்ட்டு தானா?
ஆமா, எல்லாமே ஷர்ட் தான் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம கிட்ட ஷர்ட் வெரைட்டி பாத்தீங்கன்னா ஸ்டைப்ஸ் இருக்கு, செக்குட் இருக்கு, பிளைன் இருக்கு, பிரிண்டட் இருக்கு, பாப்கார்ன் இருக்கு, எல்லா ஃபேப்ரிக்கும் இருக்கு.
ம் ம் ஓகே
இந்த பாருங்க, இந்த ஷர்ட்லாம் பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே. செல்ஃப் டிசைனில் வருதா? ஓகே, கண்டிப்பாக.
ஆமா, அப்படியே உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
இந்த பாருங்க, இதுதான் கார்ட் ரைடு.
கார்ட்ரைடு
ம், எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பர், நல்லா இருக்கு.
ம், இது டபுள் பாக்கெட் வரும் உங்களுக்கு, ப்ரஷ் காட்டன்ல.
ப்ரஷ் காட்டன் செம்மையாக இருக்குது ப்ரோ.
அப்படியே உங்களுக்கு.
கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், இந்த பாருங்க பாப்கார்ன் இது. இந்த பாருங்க, இதெல்லாம் பாப்கார்னு
ஓகே, சூப்பராக இருக்கு.
பாருங்க. இதுலேயும் ஆஃப் ஹேண்டாக இருக்கு நம்ம கிட்ட.
Half hand. Okay. ஓ, பிரிண்டடு.
ஆமாம், டென்சில் ஃபேவரிங்னு சொல்லுவாங்க இதை.
ஆ
நல்லா இப்போ இருக்க வந்து உடம்புல இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு.
ஆமாம், சம்மருக்கு இந்த மாதிரி தான்.
ஆமாம், அதுலேயே நீங்கள் உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் பார்த்தீங்களா, அதுலேயே ஆஃப் ஹேண்டும் இருக்குது நம்ம கிட்ட, drop ஷோல்டரில்.
Half hand. Okay, drop. Okay.
இந்த பாருங்க,
ஓ, நல்லா இருக்கு ப்ரோ டிசைனு.
இந்த மாதிரி. ம், ஆமாம், சூப்பராக இருக்கும் ப்ரோ.
கிளாத் கூட நல்லா இருக்கு.
இப்போ இப்போ பசங்க வந்து ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கு.
கிளாத் நல்லா இருக்கு. ஆமாம்,
இந்த மாதிரி பிளைன்லேயும் இருக்குது பாப்கார்ன் மெட்டீரியலில்.
இல்லை. ம்
இந்த பாருங்க,
ஓ,
ஒரு ஒரு கலெக்ஷனும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ. டிஃப்ரெண்ட் ஒரே ஒரே மாதிரி இருக்காது.
கண்டிப்பாக யூனிக்காக இருக்குது.
இந்த பாருங்க, பிளைன் வேணுனாலும் பிளைன் இருக்குது நம்ம கிட்ட.
ஆ
இந்த பாருங்க,
ஓகே.
இல்லை பார்ட்டி வேர்ல வேணும்னா அந்த ஃபார்மல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, பிளேசருக்கு போடுற மாதிரி, அந்த மாதிரி பார்ட்டி வேர் வேணுனாலும் பார்ட்டி வேர் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாம் ஆமாம்.
டிஃப்ரெண்ட். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கலர் இருக்கும் இருக்கும் உங்களுக்கு.
இது ஃபுல்லாகவே பிளைனா ப்ரோ? இது ஃபுல்லாகவே பா கலர்ஸ் பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு.
ஆமாம், ஃபுல்லாக பிளைன் தான் இது. அப்படியே பாருங்க,
செம்மையாக இருக்குது கலர்ஸ் எல்லாம். ஓகே,
உங்களுக்கு பிக் சைஸ் வேணாலும் பிக் சைஸும் இருக்கு.
big size. Okay.
இந்தாங்க பிக் சைஸ். இது எயிட் எக்ஸ்எல் இது.
ஓ, எயிட் எக்ஸ்எலா?
ம்,
பா,
இதுலேயும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்தாங்க,
இது எவ்வளோ ப்ரோ சைஸு?
இது எயிட் எக்ஸ்எல் தான்.
Eight X L.
ஆமாம், ten XL வரைக்கும் இருக்குது.
Okay okay
உங்களுக்கு கலெக்ஷன் வேணாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
பண்ணிடலாம்.
நாங்கள் ஆஃப் ஹேண்ட் இது.
என்ன ப்ரோ செம்மையாக இருக்குது பிரிண்டா?
ஆமாம்.
ஓகே, எல்லாம் கிடைக்காது ப்ரோ பிரிண்ட்லாம்.
ம் இது அப்படியே உங்களுக்கு பிக் சைஸ் ஃபுல்லாக கலெக்ஷன்.
இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் பிக் சைஸு.
ஆமாம், பிக் சைஸ் தான் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இதெல்லாம் ஷர்ட் கலெக்ஷனு.
ஆ, இது அப்படியே T-shirt bro.
T shirt. ஆ ம் ஓகே
Half hand இருக்குது, ஃபுல் ஹேண்ட் இருக்குது, காலர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, இது எல்லாமே ஆஃப் ஹேண்ட் தான்.
ஓகே.
ஃபுல்லாக premium நல்லா இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா.
ம்
இதுலேயும் சைஸஸ் இருக்குது ப்ரோ. உங்களுக்கு மீடியம்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு சைஸ் வேணாலும் சைஸ் இருக்குது. அது பாருங்க, பேக் பிரிண்ட்டு இந்த மாதிரி வரும்.
ஓ செம்மையாக இருக்கு ப்ரோ. பா
ம் இந்த மாதிரி பேக் பிரிண்ட்ல இருக்குது. இல்லை பிளைன் வேணாலும் பிளைனும் இருக்குது நம்மகிட்ட. பிளைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கவர்ஸ் இருக்குது.
கொல்லு.
சில பேர் அப்படியே லைட் பிளைனாகவே கேட்பாங்களே அந்த மாதிரி.
ம் ம்
பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க.
ஓ டீசெண்டாக இருக்கு.
ஆமாம், நாங்கள் உட்டியில் ட்ராப் சொல்கிற மாதிரி ஃபுல் ஹேண்டில் இந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி இருக்குது.
ம்
இல்லை இந்த மாதிரி வேணாலும் இந்த மாதிரி இருக்குது.
கொஞ்சம் ஃபங்கியா.
ஆமாம்,
இதில் என்ன ரேஞ்சஸ் ப்ரோ டிஷர்ட் உங்ககிட்ட?
டிஷர்ட்லாம் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து இருக்குது ப்ரோ.
டூ ஃபிஃப்டிலேருந்து டிஷர்ட்ஸ் இருக்குது.
ஆமாம், இந்த பாருங்க ஸ்டைப்ஸு
ஓகே. ம்
இந்த மாதிரி இருக்குது. இல்லை அப்பர் கேட்பாங்களா, ஜிம்மர்ஸ்லாம் போடுறவங்களுக்கு அப்பர் கேட்பாங்க, அப்பரும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம் ஆமாம். ஓகே.
இந்த மாதிரியே இருக்குது. இந்த பாருங்க.
Lavender colour, demand colour bro இது.
ம் ம் காலர் வேணாலும் காலர் இருக்குது.
காலரு
இதுலேயும் பிக் சைஸ் இருக்கு ப்ரோ. சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
சிக்ஸ் எக்ஸ்எல்.
ஆமாம், இது எல்லாமே டிஷர்ட் தான் ப்ரோ.
ஓகே, ஃபுல்லாக டிஷர்ட் தான் இது. ஃபுல்லாகவேவா?
ம் இல்லை உட்டியில் ட்ராப் ஷோல்டர் கேட்பாங்களா, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்.
ம்
இது நிறைய இடத்துல கிடைக்காது ப்ரோ. ரொம்ப ரேர் பீஸ் இது.
கண்டிப்பாக நானே பார்க்கல. இது செம்மையாக இருக்குது.
அப்படியே இதுல நிறைய கலெக்ஷன் இருக்குது அப்படியே.
ஓகே, உட்டியில் ட்ராப் ஷோல்டர்.
ஆமாம்
ஓகே, எல்லாமே டிஷர்ட் கலெக்ஷன்ஸு.
ஆமாம்,
சைஸஸ் வந்து five X L six X L வரைக்கும்.
six X L வரைக்கும் இருக்குது.
Okay okay.
Drop shoulder ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. இது பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க.
ஓ என்ன சைஸ் ப்ரோ இது?
இது டூ எக்ஸ்எல் தான் ட்ராப் ஷோல்டரு.
ஓகே,
நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இதை போட்டுக்கலாம் நீங்கள்.
போடலாம், அதான் பெருசாக இருக்குது.
ம்
ஓகே.
இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது.
ம் ஸோ ஃபுல்லாக டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
ம் இது எல்லாமே ஜீன்ஸ் ப்ரோ.
ஓகே.
ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மகிட்ட எல்லா ஃபிட்டாக இருக்குது. ஒரு ஆங்கிள் ஃபிட் இருக்குது, பலூன் ஃபிட் இருக்குது, அப்புறம் போலோ ஃபிட் இருக்குது, அப்புறம் ரெகுலர் ஃபிட் இருக்குது, ஸ்லிம் ஃபிட் இருக்குது, எல்லா ஃபிட்டும் இருக்குது நம்மகிட்ட.
ம் ஓகே.
பேகி எல்லாமே, ஜாகர்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
இது ஃபுல்லாக ஜீன்ஸ் தான். ஜீன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது.
ஃபிஃப்டி வரைக்கும்.
ஆமாம், சைஸஸும் ரொம்ப பெருசு எல்லாருமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக ப்ரோ.
எல்லாருக்கும் எல்லாமே கொடுக்கணும்ல ப்ரோ. நாங்கள் பலூன் ஃபிட்டு.
பெலூன் ஃபிட்டு.
ஆமாம், இந்தாங்க ரேஞ்சஸ்லாம் உங்களுக்கு செவன் நைன்ட்டிலேருந்தே இருக்குது ப்ரோ.
ஜீன்ஸ்லாம் என்ன ரேஞ்சஸ் ப்ரோ? Seven eighty.
ஆமாம், இந்த பாருங்க, இது ஆங்கிள் ஃபிட்டு.
ம்
பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இதெல்லாம். இந்த பாருங்க,
ஓகே. ஓ
இந்த பாருங்க.
இந்த கலர்லாம் கிடைக்காது ப்ரோ அவ்வளோ சீக்கிரத்தில்.
ம்
ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது டோன் ஜீனு, உங்களுக்கு டோன் ஜீன் வேணும், டோன் ஜீன் இருக்குது.
டோனு. Okay okay.
நான் ஜாகர்ஸு சிக்ஸ் பாக்கெட் கேட்பாங்களே, ஜாகர்ஸ் வேணாலும் ஜாகர்ஸில் இருக்குது.
ஆமாம், ஜாகர்ஸு
அதே மிலிட்ரி டைப் இதில்.
மிலிட்ரி. ஓகே.
இல்லை பேகி வேணும் எனக்கு அப்படின்னாலும் பேகியும் இருக்குது.
ம் பேக்கி. ஓகே.
ம் இப்போ பசங்க எல்லாமே பேகி தானே போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், பேகி தான்.
ஃபுல்லாக ஸ்லிம் ஃபிட் வேணாலும் ஸ்லிம் ஃபிட்டும் இருக்குது நம்மகிட்ட.
பேகியும் அந்த ம் ஓகே, வெரைட்டிஸ் இருக்குது.
எல்லா விதமான பேண்ட்டும் இருக்குது ப்ரோ. பேண்ட்டு ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு இப்போ சில பேர் பலூன் ஃபிட் போடுவாங்க, சில பேர் ஆங்கிள் ஃபிட் போடுவாங்க.
கஸ்டமருக்கு எப்படி வேணுமோ.
பசங்களுக்கு ஏற்ற மாதிரியும் பெரியவங்களும் போட்டுக்கலாம், பசங்களும் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபார்முலா நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஃபார்மல்.
இந்த பாருங்க.
ஓகே.
ஆமாம், இந்த ஃபார்முலா அப்படிதான் ப்ரோ. டுவெண்ட்டி எயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே.
இந்த பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்களேன். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும் உங்களுக்கு. காட்டனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் தான் ப்ரோ.
ம்
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே வந்து போலோ ஃபிட் போடுறவங்களும் இருக்காங்க.
ஆமாம், polo.
இந்த பாருங்க, Polo fit pure formal ஃபார்மலாக ஒரு அந்த பார்ட்டியோ ஷர்ட் போட்டு அப்படியே ஒரு பேண்ட் போட்டு போயிடலாம்.
ம்
அதே மாதிரி லைக்ரா பேண்ட் வேணும், லைக்ரா பேண்ட்டும் இருக்குது.
லைக்ரா. ஓ, லைக்ரா சூப்பராக இருக்குது ப்ரோ கிளாத்.
இது இம்போர்ட்டட் லைக்ரா ப்ரோ, இது நார்மல் லைக்ரா இல்லை.
அதான் அதான்.
எல்லா கடையில இருக்க நார்மல் லைக்ரா கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது. இது கொஞ்சம் சூப்பராக இருக்குது கிளாத்து.
இந்த பாருங்க, போலோ ஃபிட்டு. இதுவும் பிக் சைஸ் வரைக்கும் இருக்குது ப்ரோ.
போலோ ஃபிட்டு. ஆ ஃபார்ட்டி எயிட்டு.
ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே இதுதான்.
எப்பயுமே நம்மளுக்கு பிக் சைஸ் அவைலபிளாக இருக்கும்ல ப்ரோ?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும் ப்ரோ. ஏன்னா எல்லா சின்ன சைஸ் வந்து எல்லா இடத்துலையும் கிடைச்சிரும். ஆனால் பிக் சைஸ் ரொம்ப ரேர். அந்த பிக் சைஸ் ரொம்ப நம்ம முக்கியத்துவம் தருவோம் நாங்கள். அதே மாதிரி ஷார்ட்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக. ம் ஓகே, இதெல்லாம் ஷார்ட்ஸு.
ம் இந்த பாருங்க, த்ரீ பை ஃபோர்த்தும் இருக்கு.
ஓகே,
லைக்ரால ஷார்ட்ஸ் பார்த்துருக்கீங்களா? அந்த பாருங்க எப்படி இருக்கு,
லைக்ரால ஷார்ட்ஸா? ஆ ஓகே ஓகே.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ பிரிண்டடு.
இல்லை பிரிண்டட் வேணாலும் பிரிண்டடும் இருக்கு. இல்லை எனக்கு வந்து டெனிமில் ஷார்ட்ஸ் வேணும், அதில் டான் வேணும் அப்படின்னாலும் டானும் இருக்கு.
ஆ ஆ ஓகே,
உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே கொடுப்போம் நாங்கள்.
எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்கீங்களா ப்ரோ?
ஆமாம், ட்ராக்கு, காட்டன் ட்ராக் இது.
Track okay
இந்த ட்ரை ஃபிட் ட்ராக்கு, அதுலேயே பாப்கார்ன் ட்ராக்கும் இருக்குது.
ஓகே. ஆ பாப்கார்னு.
எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஓகே, இது ப்ரைஸ் என்ன ப்ரோ வரும்?
ப்ரைஸ்லாம் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது ப்ரோ.
டூ ஃபிஃப்டிலேருந்து.
ஷார்ட்ஸ்லாம் ஷார்ட்ஸ்லாம் டூ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது.
ஓகே. ம்
அப்படியே ப்ரோ. இப்போ கிட்ஸ் ப்ரோ, கிட்ஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பார்ன் பேபிலேருந்து இருக்குது ப்ரோ.
ம் ஓகே.
அது சிக்ஸ் மந்த்லேருந்தே இருக்குது பேண்ட்லாம். இந்த பாருங்க, பேண்ட் பாருங்க.
பேண்ட்டு சிக்ஸ் மந்த்தா?
ஆமாம், சிக்ஸ் மந்த்லேருந்தே இருக்குது உங்களுக்கு.
ஓ ஓகே.
இந்த மாதிரி பேண்ட் இருக்குது. இல்லை வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு மட்டும்தான் டான் கிடையாது, பெரியவங்களுக்கும் டான், குட்டி பசங்களுக்கும் டான் இருக்குது.
ஆ ஓ டான். ஓகே ஓகே.
இதை பாருங்க, ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். அதுலேயே கார்ட்ரைட் பேண்ட்டும் இருக்குது நம்ம கிட்ட.
கார்ட்ராய்டு மென்ஸுக்கு என்ன வருதோ அப்படியே பசங்களுக்கு.
ஆமாம், என்னது அதுவும் பசங்களுக்கு வேணும். ஏன்னா அவங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா டேடும் சன்னும் ஒரே மாதிரி போடுவாங்க, அந்த மாதிரியும் ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே.
பாருங்க, இது ஃபுல்லாக ஜீன்ஸு.
இது ஃபுல்லாக ஜீன்ஸு.
ஆமாம், குட்டி பசங்களுக்கு ட்ராக் பேண்ட் வேணாலும் ட்ராக் பேண்ட்டும் இருக்குது.
ஓகே. ஆ ட்ராக் பேண்ட்டு.
ஆமாம், இதுவும் சைஸஸ் இருக்கு. குழந்தை குழந்தையிலேருந்து அப்படியே பதினாறு வயசு அப்படியே நம்ம பெரிய பசங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிடும்.
ஓகே.
இந்த பாருங்க, இதெல்லாம் பார்ன் பேபிக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ம்
இல்லை குட்டி பசங்களுக்கு ஷார்ட்ஸ் அண்ட் டிஷர்ட் வேணும்னாலும் ஷார்ட்ஸும் இருக்குது, தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் ஷார்ட்ஸ். ஓகே.
இந்த பாருங்க, ஷார்ட்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, குட்டி குட்டி குட்டியா.
ம்
இல்லை Tshirts வேணும்னா அப்படியே Tshirtடும் இருக்குது அவங்களுக்கு.
ம் ஓகே.
அவங்களுக்கு காலர் வேணாலும் காலரும் இருக்குது.
காலரு.
பாருங்க, ரவுண்ட் நெக் வேணாலும் ரவுண்ட் நெக் இருக்குது.
ம்
இல்லை அவங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் வேணாலும் ஃபுல் ஹேண்ட் இருக்குது.
Full hand.
இல்லை இப்போ வந்து செட்டாக கேட்குறாங்களா, ட்ராக் பேண்ட்டும் ஒட்டியும் வந்து செட்டாக கேட்குறாங்க.
செட்டு. ஆ செட்டாகவும் இருக்குது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, அப்படியே போட்டுக்கலாம் நீங்கள் ட்ராக் பேண்ட் ஒரே மாதிரி.
ஓகே.
இந்த மாதிரி மாடலும் இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
இல்லை எனக்கு வந்து குர்த்திஸ் டைப்பில் வேணும், கிஃப்ட் மாதிரி வேணும்னா கிஃப்ட் பாக்ஸ் மாதிரியே இருக்கும்.
ஓகே. ஓ Super super.
இந்த மாதிரியும் கொடுத்துருவோம் நாங்கள். இல்லை Shirts வேணும் அப்படின்னா இந்த பாருங்க டிஃப்ரெண்ட் மாடல்.
ஆ
இதெல்லாம் குர்த்தி டைப் இது வரும்.
குர்த்தி. ஓகே
ம் இந்த பாருங்க
ஓகே, சூப்பராக இருக்குது ப்ரோ.
குழந்தைங்களுக்கு நாங்கள் செக்குடு ஷர்ட் அவங்களுக்கு.
ம்
இல்லை கார்ட்ரைட்டில் ஷர்ட் வேணாலும் கார்ட்ரைட் ஷர்ட்டாக இருக்குது.
கார்ட்ரைட்.
இல்லை டெனிம் ஷர்ட் அவங்களுக்கு வேணாலும் டெனிம் ஷர்ட்டும் இருக்குது.
ம் ஓகே
இந்த மாதிரி வந்துடும். இல்லை பார்ட்டி வேர் ஷர்ட்னாலும் பார்ட்டி வேர் ஷர்ட்டும் இருக்குது.
ஓகே.
எல்லாமே இருக்குது ப்ரோ பசங்களுக்கு
அதான் இப்போ இதுக்கு கலர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்கும்.
எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம காட்டுறது மட்டும் சாம்பிள் மட்டும்தான்.
இப்போ ஜஸ்ட் ஒரு sample. Okay okay
இதில் உங்களுக்கு எடுத்தீங்கன்னா டுவெல் கலர்ஸ் கம்பல்சரி இருக்கும் நம்ம கிட்ட.
okay okay. So ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
இது டென் டு டென் தான் bro.
Ten to ten.
Rings இருக்கு உங்களுக்கு.
Rings. Oh okay.
அப்படியே பாருங்க,
Rings எல்லாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ?
ரிங்ஸ்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது ப்ரோ.
ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது.
ஓகே.
இதை பாருங்க, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெட்டு
ம்
எல்லாம் ஃபுல் ஃபுல் வெரைட்டி தான் இருக்கும் ப்ரோ உங்களுக்கு.
வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
ஆமாம், இதை பாருங்க, எல்லா ஸ்டெட்டும் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே.
இல்லை பர்ஸ் வேணாலும் பர்ஸும் இருக்குது.
பர்ஸ் இருக்குது. ஓகே.
இந்தாங்க, இது எல்லாமே பர்ஸ் கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் ஓகே ஓகே.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான் வரும். ஏன்னா எந்த ஷாப்லையும் நீங்கள் பார்க்க முடியாது இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு.
கண்டிப்பாக இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ரேரு, எங்கேயுமே கிடைக்காது.
ஆமாம்
மெயினான யூனிக்கான இதெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமாம்.
ஓகே.
இந்த பாருங்க, வாட்சஸ் வேணாலும் வாட்சஸ் இருக்கு.
ம் ஓகே.
எல்லா வாட்சஸும் இருக்கு. இந்த பாருங்க, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக். இது
ஆட்டோமேட்டிக்கா? ஓகே.
பேட்டரி போட தேவை நீங்கள்.
ம்
நாங்கள் லைட்டர்ஸ் வேணாலும் லைட்டர்ஸும் இருக்கு.
ஆ okay.
இந்த மாதிரி perfume, body spray, toys, key chains,
ம் okay.
இந்த பாருங்க செயின்,
செயின்.
இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்டான இதுவும் இருக்கு ப்ரோ.
ஓகே.
எஸ்எஸ்ல இருக்கு.
ம்
இந்த மாதிரி இந்த மாதிரி ம் பசங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இருக்கு ப்ரோ.
நிறையா இருக்கே ப்ரோ ஆக்சசரிஸு. அது எல்லாமே இருக்கு.
ஆமா, இந்த மாதிரி பேக்லாம் இப்போ கேரளா பசங்க ரொம்ப லைக் பண்ணி போடுறாங்க இது மாதிரி.
ஓகே. இந்த பேக்கா?
ஆமா, இந்த மாதிரிலாம் பேக்ஸ் இருக்கு.
ஆ மென்ஸு தான் இது.
ஆமா, இந்தாங்க பெல்ட் வேணாலும் பெல்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே. பெல்ட்டு. ஆ ஓகே.
ஷூஸும் இருக்கு ப்ரோ.
ஆ
பாருங்க, இந்த மாதிரி ஷூஸ் ஈஸி மாடல் இது.
ஓகே.
உங்களுக்கு தெரியல, ஷூ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்.
ஆ
இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே இம்போர்ட்டட் தான்.
இம்போர்ட்டட் தான்.
ஆமா, இந்தியன் எதுவுமே கிடையாது, எல்லாமே இம்போர்ட்டட் தான் உங்களுக்கு.
ப்ரைஸ் எப்படி ப்ரோ இருக்கும் ஷூஸு?
ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி தான் ப்ரோ. எல்லாமே எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்.
எல்லாமே ஃப்ளாட்டாவா?
ஆமா, இந்த பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான் இது.
Five fifty.
ஓகே,
இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. எல்லாமே இருக்கு ப்ரோ.
எல்லாமே ஷூல இருந்து எல்லாமே அக்சசரிஸு பக்காவா.
பசங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லாம். ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே நம்ம பார்த்தோம்னா ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால வந்து என்னென்ன இருக்குது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் வீடியோவில் காட்டியிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் தரமாக நீங்கள் பார்த்தலாம். ஒரு ஒரு சைஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஷர்ட்டில் வந்து கடல் மாதிரி வச்சிருக்காங்க. பிளெயின் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க. பிளெயினில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும் போல. அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து நீங்கள் பிளெயின் ஷர்ட்ல பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கு நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ கிட்ஸுக்கு வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையாவே வச்சிருக்காங்க. மென்ஸுக்கு எப்படி இருக்கோ அதே கலெக்ஷன்ஸ் கிட்ஸு இங்கே இருக்கு. ஸோ டேட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே பயங்கரமாகவே இருக்கு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அதெல்லாம் தரமாக பார்த்துட்டு போயிடலாம். டிஷர்ட்லாம் சூப்பராக இருக்கும். பேட் பாய்ஸ்ல பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங்கான டிஷர்ட்ஸ், கிளாத் நல்லா இருக்கும், ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். அதுலயும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைஸஸ் வச்சிருக்காங்க. உடியில பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டர் இது வரைக்கும் எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. பேட் பாய்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உட்டீஸ்ல பார்த்தீங்கன்னா டவுன் ஷோல்டர் அந்த வெரைட்டி வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த வெரைட்டி அவைலபிளா இருக்கு. அது வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஜீன்ஸ்ல பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு செவன் நைன்டில இருந்து உங்களுக்கு ஜீன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபிஃப்டி சைசஸ் வரைக்கும் இருக்கு. ஃபார்மல்ஸ் ஃபார்ட்டி எயிட் சைசஸ் வரைக்கும் இங்க நம்மளுக்கு கிடைக்கும். பிக் சைசஸ் யார் யாருக்கு தேவைப்படுதோ நீங்க பேட் பாய்ஸ்க்கு வந்து விசிட் பண்ணுங்க. மூணு பிரான்ச்சஸ் இருக்கு. காரப்பாக்கம் ஓஎம்ஆர்ல பாத்தீங்கன்னா காரப்பாக்கம், அப்புறமா KK Nagar and Adyar. இதெல்லாமே நான் காண்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். நீங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு எது நியர்பையா இருக்கோ நீங்க போய் விசிட் பண்ணுங்க. எல்லா கடையிலுமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நம்மளுக்கு மெம்பர்ஷிப் கார்டு வந்து பேட் பாய்ஸ்ல கொடுப்பாங்க. இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து ஆட் ஆகும் இந்த கார்டுல. அந்த மாதிரி நீங்க தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பத்து பாயிண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ நீங்க பர்ச்சேஸ் பண்றது பொறுத்து தான் பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆட் ஆகும். அந்த மாதிரி வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்தது அப்படின்னா நீங்க இங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப் கார்டு வந்து இங்க கொடுத்துருவாங்க கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். நீங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க, பில்லிங் அமௌண்ட்ல இருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேரை சொன்னா மட்டும் தான் அந்த இது, இல்லைன்னா டிஸ்கவுண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நார்மலா இங்க வந்து அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இங்க எப்பயுமே நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. premium செக்மெண்ட் இந்த ஷாப்பில். ஸோ அதனால ரேட் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. த்ரீ ஃபிஃப்டிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதெல்லாம் நீங்க வெளியே போனீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கிற ஷர்ட்ஸ் தான் இங்க வந்து த்ரீ ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல premium குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து பேட் பாய்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இங்க வந்தீங்கன்னா நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்சசரிஸ், இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எல்லாமே ஏ டு Z இங்க கிடைக்கும். ஷூஸ் வச்சிருக்காங்க. ஷூஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இம்போர்ட்டட் ஷூஸ் தான், இந்தியன் குவாலிட்டி கிடையாது. ஸோ எல்லாமே இம்போர்ட்டட். ஸோ இம்போர்ட்டட் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பா இங்க வந்து நீங்க பாருங்க. ஷூ கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. லோஃபர்ஸ், ஃபார்மல்ஸ் எல்லாமே ஷூ கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்காங்க. அதுவும் நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மூணு பிரான்ச்சோட அட்ரஸ், காண்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then.